Hello friends, welcome to Mangani Siragukal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்குற இந்த vlog வந்து நம்ம லாஸ்ட்டாக ஊரில் எடுத்த vlog. கோடூர் திருவிழா எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்படியே கிளம்பி எங்கள் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கெல்லாம் போகலான்னு வந்துட்டு இருந்தோம். வரும்போது பார்த்தோன்னா அழகான ஒரு வானவில் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி ஃபுல் முதல் நாள் அன்றைக்கெல்லாம் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் சூப்பராக இருந்துச்சு வானவில். அது நம்ம பின்னாடியே வர்ற மாதிரியே இருந்துச்சு. தாரிகாவுக்கு வந்து மார்ச்சில் ஒரு பர்த்டே முடிஞ்சிச்சு. ஸோ போகும்போது இங்கேருந்து வந்து கொஞ்சம் gift வாங்கிட்டு போயிருந்தோம். அதாவது நான் மெயின் gift வந்து மைக்கு, அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி வந்து நம்ம திருவிழாக்கு போயிருந்தப்போ கிடச்சிச்சிங்க பெங்களூர்லேயே. ஸோ அதில் வந்து ஒரு 2 வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த மைக்கில் வந்து கொஞ்சம் நேரம் பேசி பார்த்துட்டு அவளே பயந்துட்டா. அவளோட வாய்ஸை திருப்பி கேட்கும்போது அவளுக்கே பயமாயிடுச்சு போல். ஆனால் இந்த பர்ஸை பார்த்துட்டு happy ஆகிட்டா. இதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரித்து இதை மட்டும் நல்லா வாங்கிக்கிச்சு. அந்த மைக்கை வந்து தொட்டு கூட பார்க்கல. அதை பார்க்குற நேரம்லாம் கொஞ்சம் பயமாகவே இருக்கும் போல் அவளுக்கு. அதனால் அதை அந்த பக்கமே போகலை அவள். இந்த மைக்கு தான் அவளுக்காக வாங்கியிருந்தது. நான் இங்கே பெங்களூர்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிட்டு தான் போயிருந்தேன். அமேசானில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நீங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு ஒரு 3 வயசுல இருந்து நல்லா பேசுகிற பசங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் வந்து நீங்கள் பண்ணலாம். நல்லா இருக்குது. மைக்கோடு சேர்த்து ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் கனெக்ஷனும் இருக்குது. நம்ம வந்து சார்ஜுமே வந்து பண்ணிக்கலாம் ஸ்பீக்கருக்கு. நீங்கள் வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில், அதாவது 500க்குள்ளே வாங்கணும் அப்படின்னா இது வாங்கலாம். நான் வந்து இவ சின்ன குழந்தை தான் அப்படின்றதுனால தான் இந்த இதில் வாங்கினேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸில் நீங்கள் வாங்கலாம். நல்லாயிருக்கு. நான் இதோட ப்ராடக்டோட லிங்க் வந்து டேக் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு பர்த்டே கிஃப்டெல்லாம் சூப்பராக கொடுக்கலாம். நல்லாயிருக்கு. பெரியம்மா வீட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு அங்கே கொஞ்சம் சில பல வேலைகள் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அம்மா வீட்டுக்கு வந்தோம். ஏன்னா இன்னும் ஒரு 2 நாள் தான் வந்து இங்கே இருக்க போகிறோம். அதனால் என்னோடய ரெக்வஸ்ட், நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் 2 நாள் இருக்கணும்னு சொல்லி அதனால் நான் வந்து இங்கே வந்துட்டேன். அம்மா வீட்டில் இருக்கிற குட்டி மினி கார்டன் பார்க்கலாம். இந்த தடவை வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு. அதனால் பார்த்தோன்னா பூவெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது வந்து இந்த காக்கரட்டை பூன்னு சொல்லுவாங்கள்ல அது. அதுக்கப்புறமா வந்து இட்லி பூ இது. அதுக்கப்புறம் வந்து நிறைய மல்லிப்பூ அதெல்லாமே நிறையா வந்து பூத்துருந்துச்சு அம்மா வீட்டில்.
கனகாம்பரம் வந்து நிறைய பூத்துருந்துச்சு. இது வந்து லேடிஸ் கனகாம்பரம்னு சொல்கிறது. நார்மலாக இருக்கும்ல, கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அது வந்து வேறு. இது வந்து லேடிஸ் கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தோம். இந்த இடத்துல இதை வந்து பெருசாக கொடியாக படர்த்தி விட்டு இந்த இடத்துல வந்து ஒரு காவணம் மாதிரி போட்டிருந்தோம். அது மேலே தான் இருக்கும். ஸ்கூல் லீவ் டைம்லலாம் அங்கே தான் வந்து இப்போ பூவெல்லாம் பறித்து நிறையா முளம் முளமாக கட்டி வச்சு விடுவாங்க. எனக்கு எங்கள் வீட்டில் நிறைய மரங்கள் இருக்கும். அந்த மரத்தெல்லாம் வந்து இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து வெட்டினாங்க. அந்த மரத்தை வெட்டினதுக்காக கூட நான் ஒரு கவிதை போட்டிருந்தேன் நம்ம சேனலில். இங்கெல்லாம் வந்து நிறையா சவுக்கு மரம், வேப்ப மரம் இது எல்லாமே நிறையா இருக்கும். நீங்கள் போன வருஷம் அம்மா ஊர் திருவிழா வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் தான் வந்து உட்காந்துட்ருப்போம். வேப்ப மரத்தில் பசங்களுக்கு வந்து தொட்டில்லாம் கட்டி கொடுத்து, புளிய மரத்தில் பசங்களுக்கு சின்னதாக வுட் ஹவுஸ் மாதிரிலாம் பண்ணி கொடுத்து அதில் தான் அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. அது வந்து புளிய மரம் வந்து ரொம்ப பெரிய மரமாக வந்தனால இந்த இடத்துல வந்து எந்த செடியுமே வைக்க முடியல. அதனால வந்து அந்த புளிய மரத்தை அப்புறமா சுற்றி இருக்கிற மரங்கள்னால வேர்னால வீட்டுக்கு நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த மரம் எல்லாமே வெட்டிட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அந்த புளிய மரம் வெட்டினதுக்கு அப்புறமா தோட்டத்துக்குள்ளே வந்து நிறைய செடிகள் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காய் செடி, சுண்டக்காய் செடி, அப்புறம் நிறைய கீரை வகைகள்லாம் நிறைய பலகீரை வந்து நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. என்ன ஒரு பிரச்சனை எங்கள் ஊர்லன்னா குரங்கு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அந்த குரங்குக்கிட்ட இருந்து காப்பாற்றி வளர்க்குறது தான் வந்து பெரிய விஷயமே. அப்படி இருந்தும் கொஞ்சம் கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே காய்ச்சிருந்துச்சு. அம்மா வந்து 2 கத்திரிக்காய் நேற்று சாயந்தரமே பிடுங்கிட்டு வந்தாங்க. தக்காளி எல்லாம் இன்னும் கொஞ்சம் முள்ளெல்லாம் வெட்டி அடைச்சி வச்சுருக்காங்க. ஆனாலுமே அதுக்குள்ளே கை விட்டு குரங்கு போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த மிதுக்க வத்தல் போடுவோம்ல, அதோட காய் வந்து நிறையா காய்ச்சிருந்துச்சு. அப்புறம் ஒரே ஒரு தர்பூசணி வந்து காய்ச்சிருந்துச்சு. எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து நான் வரவுமே சொன்னது வந்து, அத்தை நம்ம வீட்டில் தர்பூசணி காய்ச்சிருக்குத்த, வாட்டர் மெலன் இருக்குத்த அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காமிச்சா. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வல்லாரக்கீரை, கீரை வகைகள் நிறையவே இருந்துச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ செடி, பிச்சிப்பூ செடி இது எல்லாமே இருந்துச்சு.
இதுதான் பலகீரையா?
குருத குழம்பு.
குருதைக்கீரை. அப்போ பலகீரைனா
எல்லா கீரையும் கலந்து கிடக்கு.
எல்லாம் மிக்ஸு.
இதுதான் பழக்கீரை. இந்த அந்த கிடக்கிற கீரை எல்லா கீரையும் கிடக்கு.
ஆமாம்மா, இதெல்லாம் இங்கே கீரை குழம்பு மிக்ஸு கீரை வாங்குறோம்ல, அதில் வச்சு தருவாங்க.
எல்லா கீரையும் கலந்து கிடக்கு. பழக்கீரை, அப்புறம் சுண்ணாம்பு கீரை.
பிடுங்கி கடையிறது. நேற்று பெரியம்மா வீட்டிலேருந்து வரும்போது பெரியம்மா வந்து எங்களுக்கு காலையில் கொஞ்சம் இளநீர்லாம் பறித்து கொடுத்தாங்க குடிக்கிறதுக்கு. அது கூட வந்து ஒரு நெத்து மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தோன்னா தென்னங்கன்று வந்து லைட்டாக அப்போ தான் வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அதனால் அந்த தென்னங்கன்றை வந்து அம்மாக்கே கொடுத்து விட்டுட்டாங்க, அங்கே போய் தோட்டத்தில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் வந்து இப்போ சம்ருத்தப்பா வந்து அதை தோண்டிகிட்டு இருக்காங்க.
இது ரொம்ப ஆழமாக நோண்டணும்னு சொல்லுவாங்க.
சம்ருத்தப்பாவுக்கு வந்து இந்த விவசாயம், தோட்ட வேலை, இந்த செடிங்களுக்கு தண்ணி பாய்ச்சுறது, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேச்சரை வந்து லைக் பண்ணுவாங்க. அதனால் அவங்க வந்துட்டு இந்த செடியெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் அத்தை கொடுங்க தண்ணியெல்லாம் ஏதாவது ஊற்றணுமா பண்ணணுமான்னு சொல்லிட்டு இந்த தோட்டத்தை பக்கம் வந்து நின்று எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக அவங்களே வந்து தோண்டுனாங்க.
தென்னங்கன்று மட்டும் நல்லா வைக்க தெரிஞ்சவங்க, அதாவது நல்லா வச்சு பழகுனவங்க அவங்க வைக்கணுமா, அப்படி இல்லைன்னா வயசானவங்க தான் வைக்கணுமா? ஸோ இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியலை. இவங்க அப்பா வந்து எல்லாம் தோண்டிகிட்டு இருக்கும்போதே அம்மாவும் ஆயா வந்து நீ வச்சிடாதப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாங்கி வச்சாங்க. இதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கும், தெரியலை என்ன காரணம்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். எங்கள் அம்மா வந்து இல்லை அப்படி தான் வைக்கணும்னு, வயசானவங்க அப்படி இல்லைன்னா எப்போதுமே வச்சு பழகுனவங்க அவங்க தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஆயா தான் வந்து அந்த தென்னங்கன்னை வச்சு சுற்றி அணையெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு வந்தோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட முழு நெல்லிக்காய் மரம் இருக்கா, அங்கேருந்து கொஞ்சம் முழு நெல்லிக்காய் வந்து கொட்டி இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து இந்த மிதக்க வத்தலுக்கு நம்ம போடுவோம்ல, இதுக்கு பேரே வந்து நான் மிதக்க வத்தல் மிதக்க வத்தல்னா மினி விலாக்லேயுமே சொல்லியிருக்கேன், லேட்டாக தான் கவனித்தேன். மிதக்கங்காயா என்னன்னு தெரில இதுக்கு பேர். அது அங்கே இருந்துச்சு, நிறைய படர்ந்துருந்துச்சு. மேலே பார்க்கும்போது 1 2 தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கொடியை அப்படியே தூக்கிட்டு உள்ளே பார்த்தோன்னா நிறைய காய் காய்ச்சிருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் வந்து எங்கள் ஆயாவும் அம்மாவும் இல்லை பறித்து வந்து வத்தல் போட்டு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு உடனே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சேர்ந்து அவங்க கூட இந்த இதெல்லாம் பறிச்சிட்டு இருந்தேன்.
பெருங்குளத்து பக்கம்.
இது ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போடணும்.
கட்டு.
எவ்வளோ காய் இது வெட்டினா நிறையா வரும். காஞ்சிச்சுன்னா இத்தனுண்டு தான் இருக்க போகுது.
கங்கா ஏதோ பிடிங்கி போயின்னு.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குலசாமியெல்லாம் கும்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோமா. பூவெல்லாம் நிறையா இருந்துச்சுல, எங்கள் அம்மா வந்து அந்த கனகாம்பர பூ இருந்து கொஞ்சம் மல்லிப்பூ இது எல்லாமே வந்து பறித்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கோயிலுக்கு போகும்போது வச்சுட்டு போ அப்படின்னு. நானுமே வந்து பெங்களூர்லேருந்து வரும்போது நம்ம வீட்டில் பால் சம்பு வந்து நிறையா பூத்துருந்துச்சு. அதோட விதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இப்போ முன்னாடி அங்கங்கே பதிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அது எப்படி வளருது என்னன்னு தெரில, அடுத்த வாட்டி போகும்போது தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. இங்கே நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து அந்த வண்டியில் வந்து நிறைய மீன் நண்டு இதெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க. அதுவும் மெயினாக அம்மா ஊர் பக்கம் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். நம்ம பெங்களூரில் வந்து மீன் வந்து ரொம்ப காஸ்ட்லி, ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே வந்து கிலோவே 100 ரூபா தான் விற்கிறாங்க, எவ்வளோ மீனாக இருந்தாலுமே. ஸோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம வந்து மீனெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். அதுக்கு தான் நாங்கள் ஊருக்கு போனால் பெரும்பாலும் மீன் தான் வாங்கி சாப்பிடுவோம், சிக்கன் மட்டன் அவாய்ட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா அம்மா வந்து மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, வீட்டில் இருக்கிற கொஞ்சம் ஃப்ரேம்ஸ் பார்க்கலாம், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. அது வந்து தாரிக்கு நான் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது அந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இந்த இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஃபோட்டோ. என் பொண்ணு பார்த்துட்டு அம்மா நீங்கள் இதில் க்யூட்டாக இருக்கீங்க க்யூட்டாக இருக்கீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தா. என்னோடய கிராஜுவேஷன் டே ஃபோட்டோ அது. அதுக்கப்புறமா வந்து எங்கள் தாத்தா அப்போவே இந்த வயலில் நட்டது, நாற்று பாவுறது, நாற்று பறிக்கிறது, உழுகிறது, இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அப்போல்லாம் அவங்க ஃபாரினில் இருப்பாங்கள்ல, ஸோ வரவுமே வந்துட்டு அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி போட்டு வச்சுருவாங்க, போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இன்னும் ஞாபகத்துக்கு அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து எங்கள் கல்யாண ஃபோட்டோ. இது வந்து எங்கள் அம்மா அப்பாவோட கல்யாண ஃபோட்டோ. இது வந்து நான் தான் காலேஜ் படிக்கும்போது ஃப்ரேம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் இது வந்து சம்ரு சாமியோட ஃபோட்டோஸ். அம்மா வீட்டில் வந்து கொஞ்சம் நிறையா ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்போம். இதில் ரொம்ப கொடுமையாக இருக்கிறது வந்து எங்கள் கல்யாண ஃபோட்டோஸ் தான். அது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய சைல்டுஹுட் ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. நான், எங்கள் அண்ணன், எங்கள் பெரியப்பா மையன் அண்ணன், நான், இவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருந்த ஃபோட்டோஸ் அது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சம்ருத் பிறந்துட்டு அவனுக்கு வந்து நான் கிருஷ்ணா வேஷம் போட்டது, அதுக்கப்புறம் லேடி கெட்டப் போட்டதெல்லாம் அகிலா வந்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து அம்மா வீட்டில் கொடுத்துருந்துச்சு. ஸோ அது எல்லாமே அங்கே இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குலதெய்வங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலான்னு வந்துட்டோம். இது வந்து சன்னவனம்ங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. நான் இவ்வளோ நாள் வரைக்கும் சன்னவநாதர் சன்னவநாதர் தான் வந்து நாங்கள் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து நான் அந்த போர்டே படித்தேன், சாலிய வனநாதர் அப்படின்னு இருந்துச்சு. இது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டோட குலதெய்வம் இது. அங்கே வந்து டைமிங் தான், அதாவது காலையிலே வந்து ஐயர்லாம் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ நம்ம வந்து லேட்டாக தான் போனோம். அதனால வந்து வெளியில் பூட்டி இருக்குது. இந்த டைமில் போயிட்டு வெளியிலே நின்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே தேங்காயெல்லாம் உடச்சிட்டு ஊதுபத்தி கற்பூரம் இது எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே வந்தோம்.
குத்திக்கிட்டாத கொண்டா. மெதுவா போ, மெதுவா போ, ஓடாத.
வாங்க தறிக்காங்க வா.
சரி சுட்டுச்சுனா உனக்கு கையில சுட்டுச்சுனா எப்படி வளரும்?
அப்படி கும்பிடுங்க இப்போ சாமியை. அப்போ சாமி கும்பிடு. இங்கே வா,
எப்படி?
இப்படி வா.
அப்படியே போ, ஒரு நிமிஷம் போயிட்டு குடிச்சிட்டு வா. அப்படி கும்பிடு. சம்பு இன்னும் கொஞ்சம் பேக்கில் வா. இந்த சம்பு, இந்த சம்பு வை, இந்த சாமி வைங்க. இந்த நீ வை. சாமி இப்போ வைக்கின்ற சாமி அப்படி தல் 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 தல். ஆ, வெரி குட்.
சூடு போய் செப்பல் போடுங்க.
ரெடியாக இருக்கு. Very good.
அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து தம்பராட்டி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். அங்கே இருக்கிறது வந்து சிவன் தான் இருக்கிறது, சாலிய வனநாதர் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து தெரிசனவல்லி அம்மன் இருக்காங்க. அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தம்பராட்டி அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே தான் வந்து நம்ம பசங்களுக்கு காது குத்தெல்லாம் வச்சுருந்தோம். நம்ம ஒவ்வொரு மாதம் ஆடி மாதம் பூஜைக்கும் வந்து நம்ம இங்கே தான் வருவோம். இந்த அம்மன் பூஜைக்காக தான் நம்ம வருவோம்.
அது நெய்யோட இருக்கு, கரெக்டாக வருதுண்ணா. உட்காருங்க.
கை குடி, குடி.
ம்.
எவ்வளோ இருக்குது? தள்ளாத எலுமிச்சம்பழம் கரெக்டாக வை, சாமி முன்னால் வைய. அப்படி ஒரு தள்ளாத, இப்படி தள்ளக்கூடாது.
நான் காமிச்சிட்டு போ. பிள்ளையாருக்கு காமிச்சிட்டு அம்மாவுக்கு காமிச்சிட்டு அங்கேருந்து வா, அங்கேருந்து வா சாமியம்.
இப்போ அங்கே போ சாமி. சாமி அங்கேருந்து போகணும்.
ம்
லாஸ்ட்டில் அதான் ஃபஸ்ட்.
ம்
அப்படியே காமிச்சிட்டு போங்க. தாரிகா சுற்றுற காமிச்சிட்டு போ, சமூக பின்னாடி போங்க.
ம்.
போ போ.
அடுத்து
வாங்க.
மெதுவா மெதுவா ட்ரெஸ்ஸுகளில் பட்டுறாம.
சாமி கும்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு பக்கம் வந்து நட்டுட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் உழுதுட்டு இருந்தாங்க. நாற்றெல்லாம் வளர்ந்துருந்துச்சு. சரி இதெல்லாம் பசங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு வரலான்னு பக்கத்துலேயே வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பசங்க நாங்கள் எல்லாம் போயிட்டோம், அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு.
வயலில் நல்லா
அப்போ லைட்டாக வேறு தூறல் வேறு போட்டுகிட்டே இருந்துச்சு. வரப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதில் நடந்து போகிறதே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இந்த தாரிக்கா வேற என்னை தூக்கு தூக்குன்னு அவளையும் தூக்கிக்கிட்டு நடந்து போகிறதுக்குள்ள கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே வந்து நட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு போல் நட்டது. இது வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸில் வரும்போதே வந்து நிறைய பேர் அப்போ தான் நட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா அழகாக குட்டியாக ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டுட்டு அதில் ஸ்டே பண்ணி இருக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வர்றதுக்கே மனசே இல்லை. அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கூட பேசிகிட்டு இருந்துட்டு பசங்க வந்து அதெல்லாம் பார்த்துட்டு தாரிக்கா வயலுக்குள்ளே ஒரு தடவை விழுந்துட்டு இவ்வளோ நடந்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்தோம்.
குடி குடி, இப்படி எடுத்து குடி.
குடிங்க.
தண்ணியில் கால் வச்சு கூட குடிக்கிறாங்க. ம், எடுத்து குடிங்க டக்குன்னு, தாத்தாக்கு டைம் ஆச்சு.
ஏன் நான் எங்கே வரேன்? நீங்கள் போகணுமாப்பா?
இல்லை, உங்களுக்கு டைம் வேலை இருக்குல்ல.
எனக்கு என்ன வேலை? தாரியை பிடிச்சுங்கடா.
குடி, நீனு குடி, எடுத்து கூட சம்மியோ. இங்கே பாரு, இங்கே பாரு தாரிகா, இங்கே பாரு சம்மியோ, தாரி பாரு. வெரி குட். குடிமா, அப்பப்போ மாமா பிடிச்சிக்கணும். குடி, எடுத்து குடி. இந்த அப்படியே உட்காந்துக்க, நான் எடுத்துறேன்.
பாட்டிலில் தண்ணி அடைச்சிட்டு போனது வந்து காலி ஆயிடுச்சு. அங்கே போகவுமே வந்து தண்ணி தவிச்சிருச்சு இவங்களுக்குலாம். அப்புறம் தாத்தா கிட்ட வந்து தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க. நல்லா தாராளமாக குடிங்க அப்படிங்கவும் வாய்க்கால் தண்ணியை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. தீர்த்தம் மாதிரியே இருந்துச்சு அந்த ஸ்மெல்லு. அது எப்படின்னே தெரியல. ஃபஸ்ட்டு பசங்க தான் சொன்னாங்க, தீர்த்தம் ஸ்மெல் வருதுமா தண்ணியில் அப்படின்னு. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் குடிச்சிட்டு வாட்டர் பாட்டிலையும் கொஞ்சம் அடைச்சிட்டு வந்தோம்.
மாதிரி அம்மா திருவிழா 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 திருவி சொல்லு.
அங்கே சாமி கும்பிட்டுட்டு முனீஸ்வரர் கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே வரும்போது மத்தியானம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சரியான வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் துண்டெல்லாம் விரித்து கொடுத்து அந்த மரத்தை நிழல்கிட்ட உட்கார வச்சுட்டு இங்கே நின்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம். இது வந்து சுடலக்கரை முனியையான்னு சொல்கிறது. இதோட திருவிழா எதுவுமே நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் வந்து நம்ம பூசை தான் போடுறது, கெடா பூசை தான் வந்து நம்ம போடுவோம். அது எல்லாமே அந்த ஆடி மாத டைமில் தான் நடக்கும். முனீஸ்வரர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே நாங்கள் வந்து பேச்சியம்மா கோவிலுக்கு வந்துட்டோம். அதாவது இதுவுமே வந்து கருவை காட்டுக்குள்ளே தான் இருக்கும். இதோட திருவிழா எதுவுமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அங்கே பேச்சியம்மன் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கணுன்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள், லிங்க் நான் கொடுக்குறேன். ஸோ இங்கேயுமே வந்து நம்ம ஆடி மாதத்துக்கு தான், ஆடி மாதம் வரும்போது மொத்தமாக எல்லா சாமிக்குமே வந்து பூஜை பண்ணிவிட்டு படையல் போட்டுட்டு தான் நம்ம போவோம். இது வந்து எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இடமா இந்த இடத்துல, அதனால இந்த இடத்துல தான் அப்படியே இந்த பேச்சியம்மன் இது இருக்குது. அதாவது சிலையாக கூட இல்லை, கல்லாக அப்படி தான் வச்சுருக்கோம். பக்கத்துலேயே வந்து பாம்பு புத்து எல்லாமே இருக்குது. இது வந்து ஃபுல்லாக கருவைக்குள்ளே தான் இருக்கும். இங்கே தான் வந்து இது பண்ணுவோம். இங்கே வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதை பார்த்து சாமி வரவுமே அங்கே இருந்ததை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. மத்தியானம் வந்து கீரைத்தண்டு பொரியல், அப்புறமா காலைல வாங்கின மீன், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லாமே கங்கா சமைச்சு வச்சுருந்துச்சு. அதை வந்து ஒரு பிடி பிடிச்சாச்சு.
சூப்பரா இருக்கு இந்த ட்ரெஸ்.
அரிக்குதான்.
இந்தா சரி ஆ சொல்லு. ம், சும்மா கொஞ்சம் வெறும் இது குழம்பு மட்டும் ஊற்றுங்களா? ம் ம் சரி சரி, போதும் போதும்.
இந்த தாரிக்கு போடு.
ம் தனி சப்பேட் சப்பேட் கொடுத்தாரிக்கா ஆமாம்.
சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 5 மணி போல் கிளம்பி எங்கள் அம்மா வெள்ளாமை போடுற வயலை பார்க்குறதுக்கு போயிட்டோம். ஸோ அங்கே போய் பார்க்கணுன்னு. ஸோ ஃபஸ்ட்டு வெள்ளாமை போட்டு முடிச்சுட்டு இது வந்து இப்போ கோடை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இது ஃபஸ்ட்டு கருதறுத்த இடம் இது எல்லாமே. இப்போ வந்து நாற்று பாவி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து நடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து வயலெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா நான் நாளைக்கு ஊருக்கு போகிறோம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு போய் வயலெல்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம்னு பசங்களையுமே கூட்டிகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமே வருவோம்னு நினச்சோம். ஆனால் லேட்டாகி போயிடுச்சு.
ஏய்.
இது வந்து இதில் நிறைய பேரோட வயல் மிக்ஸ் ஆகிருக்கு. இதுவுமே வந்து எங்கள் சொந்த வயல் கிடையாது. எங்களோட சொந்த வயல்னால் நாங்கள் வேறு பக்கம்தான் இருக்குது. அந்த பக்கம் வந்து வெள்ளாமை சுத்தமாக இப்போ யாருமே போடுறதே இல்லை. ஏன்னா அங்கே தண்ணி நீர்வரத்து குறைஞ்சிருச்சு அப்படின்றதுனால. பட் இது வந்து எங்கள் அம்மா வந்து பங்குக்கு தான் போடுறாங்க. வேற ஒருத்தர்கிட்ட வயலை வாங்கி தான் அம்மா வந்து ஒரு 2 வயல் போடுறாங்க. இது ஃபுல்லாகவே வந்து சுற்றி வேற ஒருத்தவங்களோட வயல்லாம் இருக்குல்ல அது.
நம்ம போடுற அந்த ஒரு 2 வயலையாவது போய் பார்த்துட்டு வருவோமே அப்படிங்கிற ஒரு ஆசை. ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வயலில் வெள்ளாமை போட்டு அந்த சின்ன வயசில் இருக்கும்போது அந்த தொழிக்கில் விளையாண்டு நாற்று பறித்து நாற்று நட்டு கருது அறுத்து இந்த மாதிரி எல்லா வேலையுமே நான் பார்த்துருக்கேன். அதாவது வேலை பார்க்குற வயசு ரொம்ப பெரிய வேலை அப்படிலாம் இல்லை. சின்ன பிள்ளையா இருப்போம்ல, அப்போ வந்து நமக்கு ஆசை இருக்கும். ஒவ்வொன்றும் அவங்க வந்து நடும்போது கருது இருக்கும் போதெல்லாம் நம்ம குட்டி பிள்ளையா இருக்கும்போது சம்மியமா மாதிரி இருக்கும்போதெல்லாம் வந்து பண்ண சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இதுலலாம் நிறைய வந்து பண்ணியிருக்கேன். காலேஜ் படித்து முடிக்கிற வரை நான் அந்த வயலெல்லாம் இது பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு அந்த பக்கம் வயலில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஏதோ இந்த வயலாவது போடுறாங்களே அதையாவது போய் பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் வந்து நானும் என் ஹஸ்பண்ட் என் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்துட்டு வர்றதுக்காக வந்தோம். இங்கே பசங்களை பிடிக்கவே முடியலை. வரப்பு எது வயல் எதுன்னே தெரில. அவங்க பாட்டுக்கு ஓடிட்டு இருந்தாங்க, டைல்ஸ் தரையில் ஓடிட்டு இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் vlog வந்து மறுநாள் காலையிலேருந்து கண்டினியூ ஆகுது. காலையில் எந்திரிக்கும் போதே வந்து பதனி வித்துட்டு இருந்தாங்க. பார்க்கலே ஆசையாயிடுச்சு, ஓடி வந்தாச்சு. ரொம்ப குடிக்க முடியாது, ஒரு டம்ளர் குடிக்கலாம். அதுவும் அந்த பனை ஓலையில் குடிக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் குடிச்சிட்டு ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு எங்கள் ஆயா குடித்தாங்க. பசங்களுக்காக கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். அவங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கவே இல்லை, தொட்டு கூட பார்க்கல. தாரிணி குட் கேர்ளா பேட் கேர்ளா? பேடோல்.
ஒரு பாட்டு பாடுமா, அத்தை ஊருக்கு போதில் பாட்டு பாடுமா.
இங்கே பாட்டு பாடு. இந்த பாட்டு என்ன பாட்டு? திருவிழா, திருவிழா பாட்டு பாடு.
ஏய் போ.
முத்துமாரியம்மனுக்கு திருநாளா.
பாடு.
தாரி தாரி கூப்பிட்டா ஓடி வருவா பாரு.
ஆ பாடு. இல்லை பாடு, அத்தைக்கா பாடு. எங்க பாடு?
தாரி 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 சரி வா தாரி, நான் ரிங்க ரிங்க ரச சொல்லலாம். தாரி தாரி கூப்பிட்டா ஓடி வருவா பாடு. பாடு பாடு தாரி கூப்பிட்டா ஓடி வருவா. அது அப்புறம் சொல்லு. கூப்பிட்டா தாரி கூப்பிட்டா ஓடி வருவா பாடு.
சரி நிக்கா நிக்கா நோசஸ்
வா தாரி, ரிங்க ரிங்க ரோசஸ் பாடு தாரி.
நிக்கா நிக்கா
பாடு. ஆ
பாடு பாடுனாதான்.
எனக்கு தெரியல.
ஆ பாடு.
போன எடுக்கிறான்னு தெரியல.
நிக்கா நிக்கா நோ அப்புறம் பாக்கெட் குட்டி போட்டு.
என்ன டவுன் யாரு சொல்லுப்பா.
தாரி யார்
டிக் டிக் டன்.
யாரது சொன்னா?
தாரி தாரி
டிக் டிக். யாரது சொன்னா நான் அக்கா நாளைக்கு ஊருக்கு போகணும்.
8 மணி 8:30 8 மணி இப்ப ஆரம்பிச்சது.
டிக் டிக். தாரி தாரி நீ டிக் டிக் யாரது சொல்லணும் சரியா?
டிக் டிக்.
நீ சொன்னா உனக்கு ஒரு மிட்டாய் சரியா?
தாரிகா. Tick tick.
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன என்ன தலை?
கலர் நகை.
பச்சை
பச்சை கலர்.
என்ன பச்சை?
மா பச்சை.
என்னம்மா?
டீச்சர்மா.
என்ன டீச்சர்?
கணக்கு டீச்சர்.
என்ன கணக்கு?
வீட்டு கணக்கு.
வீட்டு கணக்கு. என்ன வீடு?
மாடி வீடு. என்ன மாடி?
மொட்டை மாடி.
என்ன மொட்டை?
திருப்பதி மொட்டை.
என்ன திருப்பதி?
வட திருப்பதி.
என்ன வடை?
ஆமா வடை.
என்ன ஆமை?
கொலகாம.
என்ன குளம்?
திருப்பதி. சி திரிக்கோளம். ஏய் வெள்ளாட்டு திரி.
திரிக்குளம்.
திரிக்கோளம். என்ன திரி? ஆமா. என்ன திரி? என்ன திரி? வெள்ளாட்டு திரி. என்ன விளக்கு?
என்ன விளக்கு?
குத்து விளக்கு.
என்ன குத்து? துமாந்துத்து. இது என்னதுப்பா தாரி? இது என்னது?
பப்பி. என்ன பப்பி?
அதுக்கு பேர் என்ன தாரி?
பப்பியோட பேர் என்ன வச்சிருக்க? நாய். நாய்க்கு என்ன பேர் வச்சிருக்க? happy. பப்பிக்கு.
அதுக்கப்புறம் நம்மளுமே கிளம்புறதுக்கு டைம் ஆகிடுச்சு. 8:45க்கு வந்து பஸ்ஸு. ஸோ இங்கேருந்தே karaikudi க்கு ஆட்டோலேயே போயிடலான்னு அண்ணா தான் அவங்க. ஸோ அவங்கள வர சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா லக்கேஜெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. லக்கேஜ் தான் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நான் எடுத்துகிட்டு போனது 3 பேக்கு தான். வரும்போது எனக்கு 8 பேக்கோ 9 பேக்கோ கணக்கு வந்துச்சு. எங்கள் அம்மா பாதி, எங்கள் பெரியம்மா பாதின்னு அது இதுன்னு கொஞ்சம் நிறையாவே வச்சு விட்டுட்டாங்க. அதோட எங்கள் அம்மா கொஞ்சம் அரிசி அது இதுன்னு எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ எல்லாமே எடுத்து பேக் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
செருப்பு இங்க இருக்கட்டும்.
ஆமாம்.
சாரி.
இந்த இதுல போடுவான். கவர் இல்ல கட்டப்பையில போட்டு
வரும்போது அக்கா பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவள் எக்ஸாம் முடிச்சுட்டு லீவில் தான் இருந்தா. நாங்கள் எல்லாருமே கிளம்பி வரவும் தாரிகாவுக்கு வந்து முகமே இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப சேட் ஆகிட்டா. என்னையும் கூட்டிகிட்டு போ பெங்களூருக்கு அப்படின்னா. அப்புறமா இங்கே பக்கத்தில் தான் அத்தை இங்கே உள்ள வீட்டுக்கு தான் போகிறோன்னு போய் சொல்லிட்டு தான் வந்து அங்கேருந்து கிளம்புனோம். அதனால அவள் இங்கே தான் போகிறாங்கன்னு ஜாலியாக டாட்டா சொல்லி அனுப்பி வச்சா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெங்களூருக்கு வரோன்னு சொன்னதும் ரொம்ப சேடாக ஆரம்பிச்சிட்டாலாம். மறுநாள் எல்லாம் நாங்கள் வீடியோ கால் பண்ணும்போது ரொம்ப சோகமாக ஒரு மாதிரி இருந்தா. ஏன்னா ஒரு வாரம் எங்கள் கூடவே இருந்துட்டு நாங்கள் வரவும் அவளால் தாங்கவே முடியல. மறுநாள் வந்து வீடியோ காலில் பார்த்தோன்னா ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு. நாங்கள் வீடியோ காலில் வந்து நான் பேசும்போது அவன் என்கிட்ட கேட்குறா, நீ வந்து தாரியை விட்டுட்டு போயிட்டில்ல பெங்களூருக்கு, தாரியை மட்டும் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவள் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அந்த ஒன் டே ஃபுல்லாக எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் நம்ம கால் பண்ணும்போதெல்லாம் நார்மலாக பேசினா.
karaikudi க்கு வந்தாச்சு. நம்ம பஸ் இதுதான். ஆல்ரெடி நாங்கள் வந்து வேறு ஒரு பஸ்ஸு புக் பண்ணி வச்சுருந்தோம். அது சடனாக இன்றைக்கின்னு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு இன்னொரு பஸ் புக் பண்ணோம். அதில் என்னாச்சுன்னா லாஸ்ட்டு சீட்டு தான் கிடச்சிச்சு. எப்போதுமே வந்து லேட்டாக புக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு இல்லைனா லாஸ்ட்டு கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வேணாலும் சூஸ் பண்ணலாம், லாஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணவே கூடாது. இது ரொம்ப லாங் நீளமாக இருக்குல்ல பஸ்ஸு, அதனால ரொம்ப தூக்கி தூக்கி போட்டு எப்படா போய் இறங்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பஸ்ஸில் ஏறி ஊருக்கும் வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம vlog முடியுது. Vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு நாள் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.